லக்னத்துல செவ்வாய் இருந்தால் கர்வம் மண்டகனம் அதிகமாக இருக்கும். தனிப்பட்ட ஒரு கிரகம் செவ்வாய் மட்டும் இங்க திருமண பந்தத்துல பிரச்சனைகளை தர்றது கிடையாது. இந்த செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் லக்னம் மாறும்போது சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கு செவ்வாய் சேர்க்கலைன்னா மாறி சேர்த்துட்டோம்னா செவ்வாய் இல்லாத ஜாதகத்தை செவ்வாய் இருக்கிற ஜாதகம் அடிச்சிடும்னு சொல்லுவாங்க.
SASTI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லார் மனதுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, எல்லாரையும் பயமுறுத்தின ஒரு கேள்வி, எல்லாரும் இன்றளவும் பயந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். அவரை பத்தின பல கேள்விகளோட நான் வந்திருக்கேன். யார்கிட்ட கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குரு டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அவர்கள் தான், ALP ஜோதிடர் மற்றும் ALP ஆசிரியர். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் மேம். மீண்டும் வந்து உங்களை இந்த நிகழ்ச்சியில சந்திக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு மேம்.
நன்றி.
ஆஹ் இன்னைக்கு எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆஹ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் எல்லாரும் பயப்படுற பயந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அது. செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன மேம்?
செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு கிரகத்துல ரொம்ப வலிமையான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் இல்லைன்னா நம்ம வந்து நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்துல இருந்து நம்மளுடைய கோபத்துல இருந்து, ஏன்னா நம்ம கோபத்தினால நிறைய சாதித்தவர்கள் அதிகம். ஒரு குழந்தைகிட்ட கூட நம்ம ஒரு கோபமா பேசினாதான் அது நம்ம சொல் பேச்சு கேட்கும். அந்த மாதிரி ஒரு அந்த கோபம்ங்கிறது நிறைய இடங்கள்ல நம்மளை காப்பாற்றியும் விடும், நிறைய இடங்கள்ல நம்மளை கவுத்தும் விட்டுடும். அந்த மாதிரி நம்ம உடலில் வரக்கூடிய அந்த ரத்தத்தினுடைய ஓட்டம், வேகம் இதெல்லாம் எடுத்து சொல்றது யாருன்னா அந்த செவ்வாய். அதனால அந்த செவ்வாயினுடைய பலம் அப்படிங்கிறது தான் திருமண பந்தத்துக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுக்கு உடல் ரீதியான அந்த மெனோபாஸ் இயக்கங்கள் எல்லாமே, அவங்கள மாதவிடாய் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே ஒரு சிறப்பாக இயங்கும் அப்படிங்கிறதுக்காகவும் சொல்லப்படுறது உண்டு. அதனால தான் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் செவ்வாய் செவ்வாய்னா ரொம்ப பிரம்மாண்டமாக எதிர்பார்க்கறதுக்கு காரணம் அதுதான். நம்மளுடைய மொத்த இயக்கங்கள்ல அந்த ரத்தம் தான் ரொம்ப முக்கியமானது. அந்த ரத்தத்திற்கு காரணி அப்படிங்கிறது செவ்வாய்.
ALP ஜோதிடத்துக்கும் பாரம்பரிய ஜோதிடத்துக்கும் இந்த செவ்வாய் தோஷம் என்ன மேம் வித்தியாசத்தை கொடுக்குது?
இந்த செவ்வாய் வந்து ரெண்டுல இருந்தாலோ, நாலுல இருந்தாலோ, ஏழுல இருந்தாலோ, எட்டுல இருந்தாலோ, பன்னிரெண்டுல இருந்தாலோ செவ்வாய். அதுக்கு ஒரு சிறப்பான ஒரு பாடல் வரிகள் கூட உண்டு. கொடும்பாவி செவ்வாயின் கொடிய பலன் ஏது சொல்வேன், கேடு செய்யும் செவ்வாயின் கெடுபலனை கேளும் அப்பா. இரண்டிலே செவ்வாய் இருந்தால் இல்வாழ்க்கை கசந்து விடும், இருக்கும் செல்வம் அழிந்து விடும், இருவருக்கும் பகையாகி எலி பூனை போலாகும். நான்கிலே செவ்வாயும் நலமில்லை பாரப்பா, நலமான தாய்க்கு தோஷம், நாற்கால் ஜீவன் நாசம், மண்மனை விரயமாகும், பொன்பொருள் விரயமாகும், புத்திரருக்கு தோஷம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏழு எட்டில் செவ்வாய் எப்பா எடுத்ததெல்லாம் பிரச்சனை தான், எட்டெடுத்து வைத்த வீட்டில் எல்லோரும் எதிரிகளே, கட்டியவன் கண்ணுக்கோ காளி போல் தெரிவாள் பெண், கயிற்றுக்கோ உறுதி இல்லை, கணவனுக்கோ மரண பயம் அப்படின்னு சொல்லுவாங்க. பனிரெண்டில் செவ்வாய் எப்பா பலதோஷம் செய்யும் பார், பாம்பின் வாய் தேரை போல பரிதவிப்பார் ஜாதகரே, தொட்டதெல்லாம் நட்டமாகி தொலைதூரம் சென்றிடுவார் கணவர், கெட்ட பயரம் வந்துவிடும் கெடுதிக்கோ பஞ்சமில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த செவ்வாய் வந்து பாரம்பரியத்துல நம்ம எடுத்துக்கிறோம்னா அந்த அளவுக்கு ஒரு வேகமான ஒரு பிரச்சனைகளை வலுவா கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக நம்ம பாவிக்கிறது உண்டு. ஆனா அந்த அளவுக்கு ஒரு கோபம் மூர்க்கம்லாம் இப்போ உண்டா அப்படின்னா கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்போ வந்து படிப்பறிவுங்கிறது ரொம்ப அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப குறைவு. அவங்க எந்த ஒரு நிகழ்வுமே அதை வந்து கோபத்தின் மூலியமாக தான் வெளிப்படுத்தினாங்க. புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது குறைவு. நம்ம ஒரு குழந்தை ரொம்ப சுட்டித்தனம் பண்ணுதுன்னா, ஒரு வாலிப வயசுல உள்ள ஒரு பையன் வந்து ரொம்ப சொல் பேச்சு கேட்கலன்னா அவனுக்கு இள ரத்தம் மாட்டிருக்கு, சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த அளவுக்கு அந்த ரத்தத்தினுடைய தன்மைகளை குறிக்கக்கூடியது செவ்வாய். அந்த ரத்த வகையை வச்சு தான் அந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறதையும் அந்த காலத்துல பிரிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற ரெண்டு பிளட் குரூப்ல ரெண்டு வகை இருக்கு இல்லையா? மருத்துவ வசதி இல்லாத அந்த காலத்துல இந்த இரண்டு உடல்கள், செவ்வாய் பொருத்தம் இல்லாத இரண்டு உடல்கள் சேரும்போது, இந்த பாசிட்டிவும் நெகட்டிவும் சேரும்போது அவங்களுக்குள்ள குழந்தை பிறப்புக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடும். அப்போ அந்த மருத்துவ வசதியே இல்லாத ஒரு காலத்துல இதுக்கெல்லாம் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. சுத்தமா ஒரு ரத்தத்துல என்னென்ன சத்தெல்லாம் இருக்கோ எடுத்து தூக்கி போட்டுட்டு அடுத்து புது ரத்தத்தை ஏத்துற அளவுக்கு டெக்னாலஜி இன்னைக்கு வளர்ந்துருச்சு. அதனால செவ்வாயை பார்த்து நம்ம இப்போ பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஏஎல்பியில நம்ம பார்த்த விஷயங்கள்ல நிறைய ஆய்வு பண்ணியிருக்கோம். இது வந்து ALP வந்ததுனால இது இல்லை அப்படின்லாம் மறுக்கலை. நிறைய விஷயங்கள்ல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜாதகங்களை போட்டு பார்த்து ஏன் இங்கே செவ்வாய் தோஷம் இங்கே வேலை செய்யலை, அப்போ என்ன காரணத்தினால இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருது, இல்லை அதுக்கு செவ்வாய் மட்டுமே காரணம் கிடையாது, செவ்வாய் அவர் பேசாம நல்ல அமைப்புல தான் இருக்காரு, இங்க பிரச்சனைகளை தரக்கூடிய கிரக காரணங்களே வேற அப்படிங்கிறத நம்மளால ஈஸியா பிரித்து உணர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த செவ்வாயினுடைய தாக்கம் இப்போ அந்த அளவுக்கு இல்லை, நம்ம அதை வச்சு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தனிப்பட்ட ஒரு கிரகம் செவ்வாய் மட்டும் இங்க திருமண பந்தத்துல பிரச்சனைகளை தர்றது கிடையாது. நம்ம லக்னம் மாற மாற அதனுடைய ஏழாம் பாவகம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வே மாறி போயிடுது. அப்ப இன்னைக்கு வந்து ரொம்ப கோபமா இருக்கக்கூடிய ஒரு மனிதன், மனைவிக்கு அடங்காம மனைவி அடக்கணும்னு நினைச்ச ஒரு மனிதன், அதே பத்து வருஷத்துக்கு அப்புறம் மனைவி என்ன சொன்னாலும் கேட்கணுங்கிற இட இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ அந்த லக்னம் மாற மாற நம்மளோட எண்ணங்களும் மனங்களும் செயல்களும் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த செவ்வாயை நம்ம ஏஎல்பிக்கு பயப்படணுமா அப்படின்னா கண்டிப்பா பயப்படவே வேண்டாம்.
நீங்க பிறக்கும்போது நாலுல செவ்வாய் இருக்குன்னா இப்போ அவங்க லக்னம் மாறி இருக்கும். இப்போ அவங்களுக்கு அதே நாலு இடத்துல செவ்வாய் இருந்து அவங்களுக்கு பிரச்சனைகளை தருமானா கண்டிப்பா தராது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அதே மாதிரி பிறக்கும்போது ஒருத்தங்களுக்கு ஏழுலையோ எட்டுலையோ செவ்வாய் இருக்குன்னா லக்னம் மாறும்போது அந்த செவ்வாய் இடம் மாறி போயிடும். அப்போ அந்த ஏழாம் இடத்து வேலையோ எட்டாம் இடத்து வேலையோ அங்கே செய்யறது கிடையாது அப்படிங்கிறது தான் இங்கே இப்போ வரையும் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். அதனால செவ்வாய் தோஷத்தை நம்ம ஏஎல்பியில நம்ம பார்க்குறோமா அப்படின்னா செவ்வாய் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் அந்த தோஷம்ங்கிற பேரிட்டு நம்ம அழைக்கவே மாட்டோம். அந்த செவ்வாயினுடைய நிலை வேறாக இருக்கும், இங்கே திருமண பந்தத்தினுடைய நிலை வேறாக இருக்கும், ஏழாம் பாவகத்தினுடைய கிரகம் வேறையாக இருக்கும். எந்த ஒரு ஜாதகத்துல இப்ப ALP லக்னம் செவ்வாயின் நட்சத்திரத்துல போகுதோ, அச்சய ராசி நம்ம பிறப்பு ராசின்னு ஒண்ணு எடுத்துக்கிறோம். இது இப்ப செவ்வாய் தசை எல்லாருக்குமே நடக்கும். அந்த செவ்வாய் தசை திருமணம் ஆகும்போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே தசையாக ஏக தசையாக இருக்குன்னா மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் அதனுடைய இயக்கங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கும், எண்ணங்கள் ஒரே மாதிரி இருக்கும், செயல்கள் ஒரே மாதிரி இருக்கும். அதை யாரையுமே பணிஞ்சு போங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்க இதை மட்டும் நீங்க ரெண்டு பேருக்கும் ஏகதசை செவ்வாய் தசை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஒருத்தருக்கு முடியக்கூடிய கட்டத்துல இருக்கும், ஒருத்தருக்கு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கும். அப்படி இருக்கப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த முடிகிற வரையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்லுவோம். மற்றபடி ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் அந்த செவ்வாய் திசை நடக்குமானால் கண்டிப்பா அவங்கள பொருத்தம் சேர்க்காதீங்கன்னு சொல்றது உண்டு. மற்றபடி செவ்வாயை நம்ம தோஷம்னு நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் ஏஎல்பியில கிடையாது.
இப்ப நீங்க சொன்னதுல இருந்து தான் மேம் ஒரு கேள்வி. பாரம்பரியத்தை பொறுத்தளவு செவ்வாய் தோஷ ஜாதகம்னா செவ்வாய் தோஷ ஜாதகத்தோட தான் இணைக்கணும், வேற எங்கேயும் கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வந்து அந்த திசை போகும்போது ரெண்டு ஜாதகத்தையும் இணைக்காதீங்கன்னு சொல்றீங்க. இது ALP என்ன மேம் சொல்லுது?
பிறக்கும்போது ஒருத்தருக்கு செவ்வாய் இருந்திருக்கும், ஒருத்தருக்கு செவ்வாய் இல்லாம இருந்திருக்கும். இன்னைக்கு உங்களுடைய ALP லக்னத்திற்கு செவ்வாய் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு ரிஷப லக்னம்னு எடுத்துட்டோம்னா, இந்த ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல Mithunam த்துல செவ்வாய் இருந்து மிருகசிரீஷ நட்சத்திரம் ALP லக்ன புள்ளியாக போகி அங்க செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ எட்டாம் இடத்துல இருந்தாலோ பனிரெண்டாம் இடத்துல இருந்தாலோ இங்க செவ்வாய் அது பிரச்சனைகளை உண்டு பண்ணும்னு நம்ம எடுத்துக்கோம். அதே மாதிரி இப்ப சித்திரை நட்சத்திரம் போகுது, Thulam லக்னம் பொண்ணுடைய லக்னமாக போய்கிட்டு இருக்கு. அங்க ரிஷப லக்னம் பையனுக்கு மிருகசிரீஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதம், இங்க Thulam லக்னம் பொண்ணுக்கு சித்திரை நட்சத்திரம் மூணு நாலாவது பாதம். இங்க பார்த்தாவே லக்ன பொருத்தம் அவங்களுக்குள்ள இருக்காது. அந்த நட்சத்திரங்களும் செவ்வாயோடைய நட்சத்திரமாக மோதும் போது அப்பதான் அவங்களுக்குள்ள அந்த செவ்வாய்ங்கிறது பிரச்சனைகளை தரும். இந்த மாதிரி ஜாதகத்தை சேர்க்காதீங்கன்னு நாங்க சொல்லுவோம். மற்றபடி செவ்வாயினுடைய நட்சத்திரம் அங்க இயங்கலைன்னாவே அங்க செவ்வாய் தோஷத்திற்கான அமைப்பு இருக்காது. இன்னொரு விளக்கமும் இதுல இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு செவ்வாய் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. செவ்வாய் தோஷத்தை நீங்க சித்திரை நட்சத்திரமோ அல்லது மிருகசிரீஷமோ அல்லது அவிட்டமோ செல்லாத வரையும் ஏஎல்பில நீங்க செவ்வாய் பார்க்க வேண்டியதில்லை. ஆனா ஏதாவது ஒரு கட்டத்துல இந்த செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் லக்னம் மாறும்போது சம்மந்தப்படுதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவங்களுக்கு அது பிரச்சனைகளை தரும். அப்போ அவங்க கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு மாறக்கூடிய வாய்ப்புகளை தரும். இப்போ எத்தனை நீங்க திருமண பொருத்தத்துல செவ்வாய் தோஷ பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ண ஜாதகங்கள் எல்லாமே லைஃப் லாங் சண்டையை போட்டுக்காம நல்லா வாழ்றாங்களா?
இல்ல செவ்வாயே இல்லைங்கிற ஜாதகங்கள் எல்லாமே ஒன்னா க சண்டையே இல்லாம டைவர்ஸ் வரையும் கோர்ட்டுக்கு போகாம இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அங்க ரிசல்ட் ஜீரோ தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில லக்னம் மாறும்போது ஏதாவது ஒரு கட்டத்துல அந்த செவ்வாய் சம்மந்தப்படும் போதோ அல்லது அந்த ஏழாம் பாவத்தின் நிகழ்வுகள் சம்மந்தப்படும் போதோ கண்டிப்பா அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை செவ்வாய்க்கு மட்டுமே கொடுத்து நம்ம வந்து தப்பிச்சுக்க பார்க்கறதுக்கு அது நல்லதில்லை. அந்த கிரகங்கள் கூட நம்மளை மன்னிக்காது அப்படின்னு தான் நம்ம இதுல எடுத்துக்கணும்.
இந்த ஏழில் செவ்வாய் இருந்தா உங்களுக்கு கல்யாணமே நடக்காது, அவன் கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவலா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது என்ன மேம், எந்த அளவுக்கு உண்மை இருக்கு மேம் அதுல?
<laughs> கண்டிப்பா. பொதுவா செவ்வாய் முன்னாடி நம்ம பார்த்தோம், ஒரு மூர்க்கமான ஒரு குணம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கு உண்டு. இந்த செவ்வாயினுடைய தன்மையை நம்ம எப்படி ஒப்பிடலாம் அப்படின்னா, ஒரு விலங்குகள்ல வந்து மேஷத்திற்கு ஆடுங்கிறது சிம்பிளா இருக்கும். அந்த ஆட்டினுடைய குணம் என்னவோ அதுதான் செவ்வாய்க்கினுடைய வாகனமே ஆட்டுக்கிடாய் தான். அப்போ அந்த ஆட்டினுடைய குணம் அங்கே மனிதர்களுக்குள்ள இயங்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அவங்க அதில் தீர ஆராய்ஞ்சு பார்க்க மாட்டாங்க, சடனாக அவங்களுக்கு கோவம் வந்துடும். யாருடைய ஜாதகத்தில் ஏழுல செவ்வாய் இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கை துணை அங்கே முரட்டுத்தனமாக பிடிவாத குணத்தோட சட்டுன்னு சண்டை போடக்கூடிய குணத்தோட அடக்கி ஆளக்கூடிய திறனோட தான் அவங்க வருவாங்க. அப்போ மனைவி சொல்றத இந்த பையன் கேட்கணும், கேட்கலன்னா மனைவி கோவிச்சுக்கும், அம்மா வீட்டுக்கு போயிடும். இந்த காலத்துல பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயம். மனைவி கோவிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டா என்ன ஆகும்? அப்போ அதுவே ஒரு பிரச்சனைகளையும் பிரிவினைகளையும் கொடுக்கும். இதை இப்போ மாற்றி யோசிச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒரு பையனுடைய ஜாதகத்துல ஒரு பெண் ஜாதகத்துல ஏழுல செவ்வாய் இருக்குன்னா வரக்கூடிய கணவன் அடக்கி ஆளும் திறன் படைத்தவனாக இருப்பான். இப்போ உள்ள காலத்துல நான் படிச்சிருக்கேன், நான் வேலைக்கு போறேன், நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், அவன் என்ன என்னை அடக்குறது, அவனுக்கு நான் ஏன் பணிஞ்சு போகணும், அதுக்கு எனக்குன்னு சுதந்திரம் கிடையாதா, எனக்கு நான் ஆசைப்பட்டதை நான் செஞ்சுக்க கூடாதா, எங்க அப்பா அம்மாவை நான் போய் பார்க்க கூடாதாங்கிற எண்ணம் இங்க மேலோங்கும். அப்ப என்ன ஆகும், அங்க கணவன் அடக்க நினைக்கும் போது அங்க பெண்ணால அடங்கி இருக்க முடியாது. அப்ப அவங்களுக்குள்ள அங்க ஏழாம் இடத்து செவ்வாய் இப்படித்தான் வேலை செய்யுமே தவிர, முதல்ல சொன்ன மாதிரி தோஷமாக முதல்ல என்ன செவ்வாய் தோஷம் எப்படி பயப்படுவாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிடும், செவ்வாய்க்கு செவ்வாய் சேர்க்கலைன்னா மாறி சேர்த்துட்டோம்னா செவ்வாய் இல்லாத ஜாதகத்தை செவ்வாய் இருக்கிற ஜாதகம் அடிச்சிடும்னு சொல்லுவாங்க. உயிர் பயத்தை உருவாக்கினாங்க. இப்போ இப்போ அந்த மாதிரி உயிர் பயம்லாம் ஏற்படக்கூடிய பாசிபிளே கிடையாது. அதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க குணம் ரெண்டுல இருந்தா எப்படி பேசுவாங்கன்னா, ரொம்ப சட்டு சட்டுன்னு வார்த்தைகள் வந்து ஆணி அடிச்ச மாதிரி விழுகும். இதை பண்ணாதானே பண்ணாத, பண்ணக்கூடாது. அது மாமனாரா இருக்கட்டும், மாமியாரா இருக்கட்டும், கணவராக இருக்கட்டும், அவங்க ரொம்ப அதிகாரமா பேசுவாங்க. இன்னும் சொல்ல போனா லக்னத்துல செவ்வாய் இருந்தாலும் இதே பிரச்சனை தான் இருக்கும். லக்னத்துல செவ்வாய் இருந்தா கர்வம் மண்டக்கணம் அதிகமா இருக்கும். இதை வந்து மன்னிக்கணும், ஏன்னா மற்றவங்களுக்கு இதை வந்து புரிஞ்சுக்கணுமேங்கிறதுக்காக நம்ம சொல்ல வரோம். என்ன பண்றோம், நம்ம அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்றதெல்லாம் கரெக்டு, நம்ம நினைக்கிறதெல்லாம் கரெக்டுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால நமக்கு எல்லாமே தெரியுங்கிற ஒரு மமதை அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அந்த லக்னத்துல செவ்வாய் இருந்தாலும் அவங்களுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அடுத்தவங்களை வந்து டாமினேட் பண்ற மாதிரி தான் வரும். சரி, எட்டுல செவ்வாய் இருக்குன்னா என்ன ஆகும்? கணவனின் குடும்ப உறுப்பினர்கள் இந்த பொண்ணை அடக்கியால பார்ப்பாங்க. அது இங்கே ஒத்து போகாது, புரிஞ்சுக்க முடியாது. அதனால அவங்களுக்குள்ள பிரச்சனைகள். அப்பதான் மாமியார் சரியில்லை, நாத்தனார் சரியில்லை அப்படின்னு மற்றவங்களை குறை காட்டி பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் அவங்களுக்குள்ள தாம்பத்தியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்காது. ஏழுலையோ எட்டுலையோ பன்னெண்டுலையோ இருந்தாலும் இதே பிரச்சனைகள் உண்டு. தாம்பத்தியம் சிறப்பாக இருக்காது. ஏன்னா பன்னெண்டுங்கிறது படுக்கை அறை சுகம்னு சொல்லுவாங்க, பன்னிரெண்டு அயன சயன போகம்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்குள்ள எப்போ பார்த்தாலும் அந்த பெட்ரூம்ல தான் சண்டையே வரும். அப்போ அதுல இருந்து அவங்க தப்பிச்சு போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அதனாலேயே கோர்ட்டு கேஸு டைவர்ஸ்னு வரும்.
இப்போ நீங்க செவ்வாய்க்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்தீங்க. செவ்வாயோட வேற கிரகங்கள் சேரும்போது அது எந்த மாதிரி பலனை கொடுக்கும்? குறிப்பா செவ்வாய் ராகு சேர்ந்தா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் மேம்?
கண்டிப்பா சில கிரக இணைவுகள் செவ்வாயோட சேரவே கூடாது அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாயோட ராகு சேரவும் கூடாது, செவ்வாயோட சனி சேரக்கூடாது. அதாவது கிரகங்கள்ல சுபர் அசுபர்னு ரெண்டு பிரிவு பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுல இந்த சுப கிரகம் அப்படிங்கிறது செவ்வாயோட சேரலாம், தப்பு இல்லை. ஏன்னா கோவப்படாத, நீ இந்த நேரத்துல கோவப்படக்கூடாது, கொஞ்சம் பொறுத்து போய்க்கோ அப்படின்னு அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இதே இது அந்த செவ்வாயோட ராகு சேர்ந்தா என்ன பண்ணுவாங்க, ஒரு நெருப்பு இருக்குன்னா அந்த தணலை விசிறி விட்டா என்ன ஆகும், அது ரொம்ப பத்திக்கிட்டு எரியும் இல்லையா? அந்த வேலையை அந்த ராகு பண்ணுவார். ஏன்னா ராகுன்னா பிரம்மாண்டம், ஒரு சின்ன செயலை ஊதி பெரிதாக்குவது ராகுவினுடைய செயல்.
பிரம்மாண்டம்.
அப்போ அந்த விஷயத்தை ராகு வந்து ரொம்ப பிரம்மாண்டப்படுத்தி இவங்களை தூண்டி விடும்போது அங்க இன்னமும் அவங்களுடைய அந்த கோபம், அந்த வன்மம் அப்படிங்கிறது அதிகமாக மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒண்ணு அடுத்தவங்களை தண்டிப்பாங்க. நிறைய இந்த கொலை வழக்குகள்ல சம்மந்தப்பட்டவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ராகு இணைவு ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த நட்சத்திரங்கள்லையோ அல்லது கிரக சேர்க்கையிலையோ கிரக பார்வைகளையோ தொடர்புல கண்டிப்பா இருக்கும். அதை நம்ம வந்து எடுத்து பார்த்தோம்னா தெரியும். ஏன்னா அந்த கோபம், ஆத்திரம், வன்மை என்ன பண்ணும், ராகு கேதுன்னா துண்டு வெட்டுப்படக்கூடிய கிரகங்கள் இல்லையா? அப்ப இந்த செவ்வாயினுடைய அந்த கோபம் அந்த ராகு கேதுக்களை இணையும் போது அங்க துண்டாக்கிடும், கட்டாக்கிடும். ஒண்ணு தன்னைத்தானே வதச்சுக்குவாங்க, இந்த தன்னைத்தானே கிழிச்சுக்கிறது, குத்திக்கிறது, இது எல்லாமே அந்த ராகு கேது இந்த செவ்வாய் இணைவோட தான். இதுல கேது சம்மந்தப்பட்டுச்சுன்னா அது காயம் சின்னதா இருக்கும், ராகு சம்மந்தப்பட்டதுன்னா காயம் பெருசா இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர இந்த செவ்வாயினுடன் ராகுவோ கேதுவோ சேரக்கூடாது. இன்னும் செவ்வாயோட கேது சேர்ந்தா என்ன பண்ணுவாங்க, ரொம்ப தனிமையை ரொம்ப விரும்பி இருப்பாங்க. அந்த தனிமையா இருக்கும்போது தான் அவங்களுக்கு தப்பு தவறான எண்ணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல செவ்வாயோட சனி சேர்ந்ததுன்னா இதை இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, செவ்வாய் சனி இது ரெண்டும் உடனே சட்டுன்னு முடிவெடுத்துரும். இந்த செவ்வாயோட ராகு சேர்ந்தாலோ செவ்வாயோட கேது சேர்ந்தாலோ சட்டுன்னு முடிவெடுத்து ஒரு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு போட்டுடும். அந்த சனி சேரும்போது மட்டும் வச வச வசன்னு அந்த கோபத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்நியன் மாதிரி எப்போ அவங்களுக்கு தேவையோ அப்போ வெடிக்கும். அப்போ இது நம்ம பிள்ளைதானான்னு மற்றவங்க நினைக்கிற அளவுக்கு அவங்க அந்த பொறுமையின்மைங்கிறது அங்கே இருக்கும். அடுத்து இது ஏன் இவ்வளோ பொறுமையா இருக்கு, இவ்வளோ படுத்துறாங்க அந்த பிள்ளைய, இது ரொம்ப சகிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் சகிப்புத்தன்மை அம்பியாக பொறுத்துக்கும், இல்லை அந்நியனாக வெடிச்சிடும். இது ரெண்டுமே செவ்வாய். இந்த சாமி வந்து ஆடுறவங்கெல்லாம் இந்த செவ்வாய் சனி இணைப்புல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு ஒரு ரொம்ப அந்த சவுண்டு சப்தம் அதிகமாக கேட்கும்போது ஒரு வைப்ரேட்ல ஆடுறாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த செவ்வாய் சனி இணைவுல வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த கிரக தொடர்புகளுக்கும் இந்த ஒரு தன்மையை மாற்றக்கூடிய தன்மை இன்னொருத்தங்களுக்கு இருக்கான்னா கண்டிப்பாக உண்டு. அந்த செவ்வாயின் கோபத்தை அணைக்கக்கூட கிரகங்கள் சேருதுன்னா அது ரொம்ப சாஃப்ட் ஆக்கிடும், சாந்தமாக்கிடும். ஆனால் அதை ஊதி பெருசாக்கக்கூடிய அந்த கிரகங்கள் சேரும்போது அதை இன்னும் வந்து இது இப்படியெல்லாம் இந்த காரணத்தினால தான் அப்படிங்கன்னு அவங்களாவே எடுத்துக்கட்டி அதை வந்து ரொம்ப வை வைரலாக்கி, இப்போ வீட்டுக்காரர்கிட்ட அந்த அம்மா மாமியார் வந்து ஒன்று சொல்லுவாங்க, எப்பா உன் பொண்டாட்டி இதை சொன்னாப்பா அப்படின்னு. உடனே வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், எங்கள் அம்மாவை நீ இப்படி இப்படியெல்லாம் சொன்னியாமேன்னு இவராக ரெண்டு பாயிண்டை சேர்த்து போட்டுட்டு இவருக்கு உள்ள கோவத்தெல்லாம் அங்கே மனைவிகிட்ட காமிச்சு விட்டுருவார். அப்போ அந்த மாதிரியெல்லாம் நமக்கு மாற்றி காமிக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த செவ்வாயோட இந்த மூன்று கிரகங்கள் சேரும்போது ஏற்படும்.
இப்போ செவ்வாய்னாலே கோபம், வெறுப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னீங்க. அப்ப செவ்வாய் நன்மையே செய்யாதா?
கண்டிப்பாக நன்மை செய்யும். ஏன் யாரு சொன்னது நன்மை செய்யாதுன்னு? நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம், ஒரு வலிமையான ஒரு ஆஜானுபாகுவான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இந்த செவ்வாய் தான் கொடுக்கும். இப்போ விளையாட்டுத்துறையில் ஒருத்தங்க நல்லா ஜெயிக்கணும்னா அவங்களுக்கு உடல் பலம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அப்போது அந்த அவங்க அந்த ஓடி ஆடி விளையாடக்கூடிய அந்த விளையாட்டுல அந்த செவ்வாயினுடைய திறன் அவங்களுக்கு ரொம்பவே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து இந்த செவ்வாய் தான் நம்ம பூமிக்கு காரகம். ஒருத்தருக்கு சொத்து சேரணும், பூமி யோகம் இருக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து செவ்வாய் தான் அங்கே காரணியாக அமையுது. ஒரு சகோதரர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது வேணும். ஒரு சகோதரர் நமக்கு நன்மையை தரணும், ஒரு சகோதரி நமக்கு நல்லது செய்யணும்னா அங்கே செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நிறைய நல்ல விஷயங்களையும் இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பாரு. ஒரு குயவனுக்கும் செவ்வாய்க்கும் நம்ம வந்து ஒரு உருவகப்படுத்தலாம்னு வச்சுக்கோங்க. நல்ல மண்பானையை செஞ்சு வரக்கூடிய நேரத்துல, அந்த பொங்கி வர நேரத்துல தாலி வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை உடைச்ச கதை தான் இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க. நல்ல காரியங்களை நிறைய செய்வாங்க, திடீர்னு அந்த ஒரு செகண்ட்ல அதை போட்டு உடைச்சிடுவாங்க. அதனால கெட்ட பேர் எடுத்துக்குவாங்க. அதை அப்படி சொல்லி சொல்லி தான் இந்த செவ்வாய்க்கு வந்து தோஷங்கிற பேரை வச்சு அவரை நல்லவர் இல்லைன்னு தள்ளி வச்சதுக்கு காரணமே அதுதான். இன்ன வரையும் நாங்கள் என்ன சொல்லுவோம், பூமி சம்பந்தமா ஏதாவது பேசுறீங்களா, நீங்க கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க. இல்ல கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுக்குள்ள போறீங்களா, செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க. போர் பயிற்சி ஆயுத பயிற்சி மாதிரி எடுக்கிறீங்களா, செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க அப்படின்னு மங்களக்காரகன்கிற பேரே செவ்வாய்க்கு உரியதுதான். இப்போ பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், கோவில்ல குங்கும அர்ச்சனை பண்றது உண்டு. இந்த குங்கும அர்ச்சனை எதுக்காக பண்றோம்? ஒரு பெண்ணுடைய தாலி பாக்கியத்தை காப்பாற்றுவதற்கு இந்த குங்கும அர்ச்சனை பண்ணக்கூடிய நிகழ்வுங்கிறது ஒண்ணு உண்டு. இதை செவ்வாய்க்காக தான் நம்ம பண்றோம். அப்ப இந்த செவ்வாய் குங்கும அர்ச்சனை பண்ணும்போது இந்த செவ்வாயினுடைய தன்மைகள் அங்க தாலி பாக்கியமாகவும் அங்க வேலை செய்யும். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பலத்தை வந்து இந்த செவ்வாய் கொடுக்குது. அதனால அந்த செவ்வாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம் அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம்.
இந்த கிரக சேர்க்கை இருந்தா அவர் வந்துட்டு தீமைகள் செய்வாருன்னு சொன்னீங்க. செவ்வாயோட யோகத்தை பெறணும்னா என்ன மாதிரி பண்ணணுமா?
அதுக்கு சில கிரகங்கள் இணையும் போது செவ்வாய் அபரிமிதமான யோகத்தை ஏற்படுத்திடுவார். ஒண்ணு, சந்திரனும் செவ்வாயும் இணையுது அப்படின்னா இதை பத்தி நம்ம பேசியிருக்கோம், போன எபிசோட்லயே பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
சந்திர மங்கள யோகம்.
சந்திர மங்கள யோகமாக வேலை செய்யும். குருவும் செவ்வாயும் சேர்ந்ததுன்னா குரு மங்கள யோகமாக வேலை செய்யும். குரு மங்கள யோகம்னா குழந்தைகளால் பெறக்கூடிய நன்மைகள், குருமார்களால பெறக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்தா அவங்க கணவர் மேல அதீதமான ஒரு பற்றுதலோட ரொம்ப அந்யோன்யமா அந்த தம்பதிகள் நல்லா வாழ்வாங்க. ஒரு ஐம்பது வருஷம் திருமணமாகி இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப லாங் டைம்ல ரொம்ப பாச நேசத்தோட வாழக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு இருக்கும்.
மேம், இப்போ யோகம் பத்தி சொல்லியிருந்தீங்க. இப்போ செவ்வாய் வந்து கிரகநிலைகள் வந்து சரியில்லாம இருக்காரு, அவரை எப்படி சாந்தி பண்ணி பரிகாரம் பண்ணலாம் மேம்?
ஒன்றும் இல்லைங்க, நம்ம காலங்காலமாக பார்த்துக்கிட்டு வரக்கூடிய நிகழ்வு தான். செவ்வாய்க்கு அதிதேவதை யாரு? முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுடைய கோபம் எப்படிப்பட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பழத்திற்காக குடும்பத்துக்கூடயே சண்டை போட்டுட்டு அவர் விலகி தனக்குன்னு ஒரு தனி சாம்ராஜ்யத்தை அமைச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் முதல்ல இவங்க என்ன பண்ணணும், அவர் முருகன் அதனால தனி சாம்ராஜ்யத்தை கோபத்தினால சந்திச்சாரு. ஆனா நம்மெல்லாம் சாதாரண மக்கள், அதனால நம்ம கோபத்தினால சாம்ராஜ்யம்லாம் அமைக்க முடியாது. அந்த சாம்ராஜ்யத்தை சரியாமல் பாதுகாக்கணும்னா அந்த கோபத்தை முதல்ல நம்ம விடணும் அல்லது கட்டுப்படுத்திக்கணும். அப்படிப்பட்ட வல்லமையை அந்த முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பார். அதனால செவ்வாய் நல்லா இல்லை அப்படிங்கிறவங்க, செவ்வாயினுடைய தாக்கத்திலிருந்து அதை சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க அந்த செவ்வாய் பகவானை அதிதேவதையான முருகப்பெருமானை கும்பிடணும். இப்ப நமக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படின்னா அவர் கணவன் மனைவியாக சேர்ந்து வள்ளி தெய்வானையோடன் சேர்ந்து இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இதே இது அவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு, சொத்து தகராறு இருக்கு, பூமியால பிரச்சனைகள் இருக்கு, இல்ல தாழ முடியாத குடும்பத்துக்குள்ள கடன் அதிகமாக இருக்கு அப்படின்னா அவங்க குடும்பமாக இருக்கக்கூடிய சோமஸ்கந்தரான முருகனை அவங்க வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ திருமணம் ஆகாம நிறைய பேர் இருக்காங்கம்மா, அவங்க எந்த முருகனை கும்பிடலாம் மேம்?
அவங்க தனித்த முருகனோடு விநாயகரையும் சேர்த்து கும்பிடுறாங்கன்னா அவங்களுக்கு விரைவில் திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த முருகனுக்காக விநாயகரே தூது போயிருக்காரு அப்படின்னு நம்ம புராணங்கள்ல படிச்சிருக்கோம். அதனால இந்த திருமண பந்தத்திற்கு மட்டும் முருகனையும் விநாயகரும் சேர்ந்து இருக்க படங்கள் இருக்கும். அதை நீங்க வீட்டுல வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். இல்ல முருகனையும் விநாயகரையும் ஒரே நேரத்துல நீங்க போய் வழிபாடு பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். இவங்களை முருகனையும் விநாயகரையும் வழிபாடு பண்ணும்போது திருமண தடையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும்.
ரொம்ப நன்றி மேம். இவ்வளோ நேரம் செவ்வாயை பத்தின எல்லா விளக்கங்களும் ரொம்ப தெளிவா அருமையா கொடுத்திருந்தீங்க. ஸோ உங்களுடைய நேரம் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி மேம்.
நன்றி.
என்னங்க, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் பற்றின பயம் இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ உங்களுக்கு போயிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நாம இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்தோட நம்ம ஒரு வேலைகளை செய்யறோம், இன்னைக்கு ஓடுறோம், ஆடுறோம், விளையாடுறோம், இதுக்கெல்லாம் மூல காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய் பகவான் தான். ஸோ அவரு நமக்கு வேணும். ஸோ அவரை நம்ம வந்து வெறுக்காம, அவரை பத்தி குறைகள் எதுவுமே சொல்லாம அவரோட அன்போட ஏத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அவர் பல நன்மைகள் நமக்கு செய்வாரு. ஸோ பயப்படாம தைரியமா இருங்க. மேடம் சொன்ன மாதிரி அந்த பரிகாரம் எல்லாம் பண்ணுங்க. சில கிரக இணைவுகள் சேர்ந்து இருக்கா செவ்வாயோட, தயங்காம மேடம் சொன்ன எல்லா பரிகாரத்தையும் நீங்க பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றி அடையலாம். மீண்டும் வேறொரு நிகழ்வில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.